கடலூர் மாவட்டம் வடலூர் அடுத்த மேட்டுக்குப்பத்தில் உள்ள வள்ளலார் சித்தி பெற்ற சித்தி வளாக திருமாளிகையில் திருஅறை தரிசனம் நடந்தது. வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் ஆண்டுதோறும் தைப்பூச ஜோதி தரிசன விழா விமரிசையாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு 148வது தைப்பூச ஜோதி தரிசன விழா திங்களன்று நடைபெற்றது. புதனன்று தர்மசாலையிலிருந்து வள்ளலார் பயன்படுத்திய பொருட்கள் அடங்கிய பேழை அலங்கரிக்கப்பட்டு பல்லக்கில் சுமந்தபடி பக்தர்கள் வள்ளலார் நடந்து சென்ற பாதை வழியாக மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகைக்கு ஊர்வலமாக சென்றனர். பல்லக்கு மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகையில் வள்ளலார் மறைந்த அறை முன் வைத்து திருஅறை திறக்கப்பட்டது. அதை ஆயிரக்கணக்கானோர் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். மாலை 6 மணி வரை தரிசனம் நடைபெறும். இதில் தமிழகம் மட்டுமல்லாது வெளிமாநிலம் மற்றும் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, ரஷ்யா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் சன்மார்க்க பக்தர்கள் கலந்து கொண்டு திருஅறை தரிசனம் செய்தனர்.
எப்பேற்பட்ட உதவி கிடைக்கும் என்றால் நீங்கள் என்ன வரம் வேண்டுமோ அத்தனை வரமும் கொடுப்பதற்காக இங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு ஆண்டவராக வள்ளல் பெருமான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். வள்ளல் பெருமானை நம்பி வந்தவர்கள் இதுவரைக்கும் யாரும் கெட்டது இல்லை.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.